Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மருக்கு நல்லா சூப்பரான mul mul cotton கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. சூப்பரான டிசைன்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்து உங்களுக்கு டார்க் ஷேட், லைட் ஷேட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம். எல்லா டிசைன்ஸுமே ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு ஒரு டென் டிசைன்ஸ் கிட்ட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக four double nine starting price. அந்த ரேட்லேருந்தே mul mul உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நாங்கள் கொடுக்குறோம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் இதில் கலர்ஸ் வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆரஞ்சு, ஒரு எல்லோ, ப்ளூ, டார்க் ப்ளூ. இது பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூ. பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லுமே உருவம் இல்லாமல் ஃப்ளாரல் டிசைனில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பல்லு இந்த மாதிரி ஹெவி டிசைனில் சூப்பராக வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக செப்பரேட்டாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ்னால் இது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்லேயே உங்களுக்கு நாங்கள் ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எது பிடிச்சிருக்குங்கிறத வீடியோ காமிக்கும் பொழுதே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்ருங்க. இந்த பீஸோட கேட்லாக் பிக்சர் இதுதான். நல்ல ஒரு ஆஷ் வித் பிங்க் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். இதில் வேறு கலர் காம்பினேஷன்ஸில் என்ன கிடைக்குங்கிற கேட்லாகு அட்டாச் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன்லேருந்து five double nine, six hundred, அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி எல்லா ரேட்லேயுமே mul mul கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக டெய்லி வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா mul mul அப்படிங்கிறது எப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப ரேர். உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டியில் இந்த பீஸ் கிடைக்கிறது, அதே ஷிப்பிங்கோட சேர்த்து எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இது பல்லு ஃபுல்லுமே நல்லா பிளாக் லைன் கொடுத்து ஸ்டைப் கொடுத்து வந்திருக்கும். ப்ளவுஸ் செப்பரேட்டாக இதில் கட் பண்ணியே தான் வந்திருக்கும். அந்த பாடியில் இருக்க ஃப்ளோரல் டிசைன் வந்து அதில் இருக்கும். அதில் என்ன கலர் அவைலபிள் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோ கூடவே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு லைட் ஃபேண்டா வித்து ப்ளூ காம்பினேஷனில் ரொம்ப ரேர். இந்த இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் கிடைக்கும். பல்லு வந்து இந்த டிசைனு, இது சாரீ ஃபுல்லுமே பாட்டமில் மட்டும்தான் அப்படி வந்திருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி அழகாக செக்குடு போட்ட மாதிரி ரொம்ப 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 எலகண்ட்டாக ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக செம்ம கலெக்ஷன் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ, நல்லா எல்லோ அந்த வியர் பண்ணுறதுக்கு பார்த்தா அடிக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பிக்சரும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதோட காம்பினேஷனில் என்ன கிடைக்குங்கிறதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஷ் கலரில் செப்பரேட்டாக உங்களுக்கு ஒன் மீட்டர் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே வந்து இந்த காம்பினேஷனில் தான் இருக்கும். ரொம்ப நல்ல சூப்பரான கலெக்ஷன். இதில் இந்த பாருங்கள், இந்த கேட்லாகில் இருக்க மாதிரி எல்லோ வித் ஆஷு, அதே மாதிரி ash with yellow, ash body yellow blouse, அதுவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது நான் ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் வரும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இதோட ப்ளஸ் என்னென்னா இது பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஷேடில் வரும். பட் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இதே மாதிரி ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அது எல்லாமே கேட்லாக் வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸு, சாரீக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். இது வந்து பாருங்களேன், ச செம காம்பினேஷன். எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்கறது டை அண்ட் டை ikkart அந்த மாதிரி டிசைனில் கொஞ்சம் யூனிக் கலெக்ஷன் பார்க்குறோம். இது half saree model, half and half model. Checked வந்து உங்களுக்கு பல்லு பியூர் ரெட்டு, நல்ல சாஃப்டாக இருக்கும். செக்குடு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக அதே மாதிரி கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த லீஃப் இருக்கிறது வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் ப்ளீட் எடுக்கிற இடத்துல வந்துடும். மற்ற இடத்துல பிளைன் ரெட்டு வந்திருக்கும். பல்லு வந்து அழகாக செக்குடு போட்டதில் வந்திருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாம்பாம்லே mul mul. இது வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம எல்லாம் நினைக்கிறாங்க இது வந்து செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டின்னு, கிடையவே கிடையாது. நம்மகிட்ட வந்து பாம்பாம்லேயே இருக்க mul mul வந்து ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ரேட்டில் சூப்பராக கிடைக்குது. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது இது ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டிலே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். இது வந்து சிங்கிள் கலர் சிங்கிள் பீசஸ் வந்து ஒரு டென் பீசஸ் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்துட்டு உடனே அது சேமாக வேணாலும் கிடைக்கும். இதோட ப்ளவுஸு பல்லு எல்லாமே இதில் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபுல்லுமே வந்து கலம்காரி பேட்டர்னில் தான் வந்திருக்கும். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். செப்பரேட் ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வந்திருக்கும். இதில் இருக்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். பாம்பாம் mul mul வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே உங்களுக்கு நாங்கள் ஷிப் பண்ணுறோம். ஃபோர் டபுள் நைன்லேயே mul mul இருக்குன்னா பாருங்கள், அந்த கேட்லாக் தான் இது. அதுவுமே நான் அடுத்த வீடியோவில் நான் போட்டுகிட்டே இருக்கேன். அதாவது கலெக்ஷன் வர வர நாங்கள் வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நியூவாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக உங்களுக்கு ரொம்ப இந்த டை அண்ட் டை பேட்டர்னில் இக்காட்டில் இந்த டிசைனில் எங்கேயுமே கிடைக்காத லைட் ஷா டார்க் ஷேட் எல்லாமே கலந்து உங்களுக்கு அழகான ஒரு கலெக்ஷன் காமிச்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து நம்ம பாம்பாம் பேட்டர்னு இல்லைன்னா ஏதோ கலெக்ஷன்ஸ் வந்து வர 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 அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இப்போ பார்க்குறது எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும், உடனே பீசஸ் கிடைக்கும். ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறது வீடியோ போட்டிருக்கோம், கிடைக்கும். இது இப்போ வீடியோவில் பார்க்குற ஃபோட்டோ பிக் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, எல்லாமே கிடைக்கும். அவைலபிள் இருக்க பீசஸ் தான் போட்டிருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழித்து கேட்கும்பொழுது முடிஞ்சிருச்சுன்னா திரும்ப ரீஸ்டாக் வந்து தான் நான் டிஸ்பேச் பண்ண முடியும். உடனே டிஸ்பேச் பண்ண முடியாது. அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். Five to six working days ஆகும். நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது நாங்கள் ஃபாஸ்ட் கொரியரில் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நீங்கள் ஒரு தேர்ட்டி இல்லைன்னா ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Tamil Nadu all over India free shipping வந்து five to six working days. உங்களுக்கு எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னா ஷிப்பிங் பே பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட் டெலிவரி வேணும்னு கேட்குறீங்க. ஃபாஸ்ட்டாக வேணும் அப்படின்னா நாங்கள் ஷிப்பிங் பே பண்ணணும். எல்லாமே நம்மகிட்ட அல கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. சேமாக ஃபைவ் டு டென் பீசஸ் வேணும்னாலும் கிடைக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு லினன் லினன் cotton இல்லைன்னா பாம்பாம் cotton நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அதே மாதிரி பீஸில் டேமேஜ் இருந்தாலும் புடி ரொம்ப வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒன் ஆர் டூ பீசஸ்க்கு கிடையாது. மோஸ்ட்லி செக் பண்ணி அனுப்புவோம். அப்படி இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக நீங்கள் பீஸ் வாங்கினதுமே ஒன் ஆர் டூ டேஸில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.